அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலாவின் அருள் அளப்பெரும் கிருபையால் இதுவரை நாம் பார்த்த ஹதீஸ்களுடைய தலைப்பு என்னவென்றால் மஸ்ஜிதின் சிறப்புகளும் அதில் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி பார்த்தோம். இனி வரக்கூடிய ஹதீஸ்களுடைய தலைப்பு என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட திக்ருகளும் துவாக்களும் பற்றி இனி வரக்கூடிய ஹதீஸ்களில் நாம் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் ஹதீஸ் என்னவென்றால், அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன யகூலு அன இந்த லன்னி அப்தினி வ அன மாஹு இதா தஆனி. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்ததாவது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், அன இந்த லன்னி அப்தினி, என்னுடைய அடியான் என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ, வஅன மாஹு இதா தஆனி, அவ்வாறே நான் அவனுடன் நடந்து கொள்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க இன்னும் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நாம் எதை போன்று நினைக்கின்றோமோ, அல்லாஹ்வை நாம் எதை போன்று எண்ணுகிறோமோ அதே போலதான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்மிடம் இருந்து காட்டுவான் என்பதற்கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஹதீஸ் பெரிய ஆதாரமாக இருக்கின்றது. அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் செய்வான். அல்லாஹ் எனக்கு சிரமத்தை தரமாட்டான். நான் ஆசைப்பட்ட அனைத்தையும் அல்லாஹ் கபூலாக்குவான் என்பதாக நாம் நினைத்தால், நாம் எண்ணினால், நாம் ஆசைப்பட்டால் அதே போன்றுதான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்ம துவாவை கபூல் செய்வான், நம்முடைய ரிஸ்குகளை பரக்கச் செய்வான். நாம் எதை போன்று அல்லாஹ்வை நினைக்கின்றோமோ அதே போன்றுதான் அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்பதற்கான இந்த ஹதீஸ் பெரிய ஆதாரமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு சொல்லி காமிக்கின்றார்கள், வஅன மாஹு இதா தஆனி, அவன் என்னிடம் துவா செய்தால் நான் அவனுடனே இருக்கின்றேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றாங்க. இதோட ஒரு அடியான் என்ன தேவை? நாம் அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்பதற்கான பெரிய நோக்கமாக இருக்கின்றது. அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்பதற்கான பெரிய ஒரு பெரிய மக்சதாக இருக்கின்றது. அப்போ நாம் துவா செய்தால் அல்லாஹ் நம்முடன் தான் இருக்கின்றான், நம்முடன் வந்து விட்டான். அதை விட ஒரு அடியான் என்ன தேவை?
அதுதான் ஒரு முஃமினான பெரிய அடையாளம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம அதிகத்தையும் துவா செய்ய வேண்டும். அதிகம் துவா செய்தால் அல்லாஹ் நம்முடன் வந்து விடுகின்றான். நாம் அல்லாஹ்வை எப்படி எண்ணுகிறோமோ, எப்படி நம்ம அல்லாஹ் நினைக்கின்றோமோ அதே போன்றுதான் அல்லாஹ் நம்மிடம் இருக்கின்றான் என்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்த இந்த ஹதீஸை நம்மால் புரிய முடிகின்ற. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைத்து துஆவை கபூல் செய்வானாக, நம்ம அனைத்து தேவையிலும் பூர்த்தி செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு.